கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் வாசுகி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக அரசியல் நிலைமை சம்பந்தமாகவும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை சம்பந்தமாகவும் இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தனி அணியை முறியடிப்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள மதச்சார்பற்ற சக்திகளுடன் இணைந்து செயல்படுவது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு தீர்மானித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழங்கிய தீர்ப்பு சம்பந்தமாக நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு விரிவான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இன்றைய தினம் மேல்முறையீடு செய்யப்பட்ட மனு என்பது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல் திருப்பரங்குன்றத்திலே ஒரு பதற்றமான சூழ்நிலை என்பது இப்போது வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான். எந்த ஒரு தீர்ப்பையும் அது சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிடுவதற்கு இந்திய குடிமக்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் MP அவர்கள் திருப்பரங்குன்றம் தீபம் சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை விடுத்த உத்தரவை விமர்சித்து அது தீபத் திருவிழாவாக இருப்பதற்கு பதிலாக கலவர தீபமாக கலவர பூமியை திருப்பரங்குன்றத்தை மாற்றுவதற்கு மதவாத சக்திகள் முயற்சிக்கிறார்கள் என்று சமூக ஊடகத்தில் அவர் கருத்தை வெளியிட்டிருந்தார். இதற்காக தோழர் வெங்கடேசன் சு வெங்கடேசன் அவர்களுக்கு கடுமையான கொலை மிரட்டலை பிஜேபியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத், அதே மாதிரி இந்த வழக்கு போட்டிருந்த இந்து மக்கள் தமிழர் கட்சி ராம ரவிக்குமார், எஸ்ஜி சூர்யா அதனுடைய பிஜேபியுடைய மாநில செயலாளர் ஆகியோர்கள் திருப்பரங்குன்றத்திலே பத்திரிகையாளர்கள் மத்தியில் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர்கள் இந்த தீர்ப்பை விமர்சித்ததற்காக வெங்கடேசன் மீது காவல்துறை ஆணையரிடம் புகார் உட்பட வழங்கப்பட்டிருக்கிறது. அதை சட்டப்படி நாங்கள் எதிர்கொள்வோம். ஆனால் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிற அந்த மதவெறி நபர்கள், மதவெறி சக்திகள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்படி மத வெறியர்களிடமிருந்து இத்தகைய அச்சுறுத்தல் வந்திருக்கக்கூடிய நிலையில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் முன்வர வேண்டும் என்று கட்சியின் மாநில குழுவின் சார்பில் நான் தமிழ்நாடு அரசை வற்புறுத்த விரும்புகிறேன்.
இந்த 2 நாள் கூட்டத்தில் சமீபத்தில் தமிழகத்தில் இன்றைக்கு வரைக்கும் அந்த டிட்வா புயல் சம்பந்தமாக புயலை ஒட்டி சென்னையிலே ஒரு கடுமையான மழை என்பது கடந்த 48 மணி நேரமாக பெய்து கொண்டே இருக்கிறது. பல இடங்களில் தண்ணீர் தேங்கி கடுமையான அவதிக்கு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே காவிரி டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏறத்தாழ 3 லட்சம் ஏக்கர் நெற்பயிர் என்பது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி விவசாயிகள் கைமுதலை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் விவசாயிகளுடைய துயரை துடைக்கக்கூடிய வகையில் அவர்கள் உரிய இழப்பீட்டை வழங்குவதற்கு பதிலாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் அரசின் சார்பில் ஏக்கருக்கு 8,000 மட்டும் இழப்பீடு வழங்கப்படும் என்று சொல்லியிருப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஏக்கருக்கு 35,000 வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய இழப்பை ஈடுகட்டுவதற்கு உதவி செய்யும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் இந்த பெருமழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று ஒரு முக்கியமான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். அதே மாதிரி தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்கிற பெயரில் தொழிலாளர்களுக்கு விரோதமான தொகுப்பு சட்டங்களை ஒன்றிய BJP அரசாங்கம் கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாடு முழுவதும் தொழிலாளி வர்க்கம் தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய 4 கட்சிகளும் சேர்ந்து வரக்கூடிய 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த சட்டத்தை திரும்ப பெறக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள், இளைஞர்கள், ஏனென்று சொன்னால் அதில் புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பே இனிமே கிடையாது. அமர்த்து துரத்து என்கிறது தான் என்பதுதான் அந்த சட்டத்துடைய மிக முக்கியமான அம்சம். எப்போ வேணுமோ எடுத்துக்கலாம், வேணான்ற போது வெளியே அனுப்பிச்சிடலாம். வேலையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு சட்டம். ஆகவே தொழிலாளி வர்க்கம் 100 ஆண்டு காலமாக போராடி பெற்றிருந்த அனைத்து சட்டபூர்வமான உரிமைகளையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு எதிராக இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்து மேற்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தமிழக மக்கள் பேராதரவு தர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்க விரும்புகிறோம். அதே மாதிரி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இதுவரைக்கும் இந்த 12 மாநிலங்களில் இப்போது இந்த SIR என்பது எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் இந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதோ இன்றைய தேதி வரை அந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் 55 பேர் மாண்டு போயிருக்கிறார்கள். இந்த பணி அழுத்தத்தின் காரணமாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் வேலையை முடிக்க வேண்டும், குறிப்பிட்ட நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று உயரதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அதிர்ச்சியிலும் தற்கொலையிலும் 55 பேர் மாண்டு போயிருக்கிறார். ஆகவே இந்த திட்டம், இந்த திருத்தம் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்தே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதற்கு எதிராக எதிர்த்து வந்திருக்கிறது. இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு என்பது தொடுத்திருக்கிறோம். நாளைய தினம் அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வருகிறது. அதே நேரத்தில் இப்போது வரைக்கும் எவ்வளவு மனுக்கள் வந்தது, எவ்வளவு படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற விவரத்தையே தமிழக தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் வெளியிட மறுக்கிறார். படிவம் கொடுத்ததை சொல்றாங்க, படிவம் திரும்ப பெறப்பட்டு எவ்வளவு பதிவேற்றம் செய்யப்பட்டது என்பது ஒரு ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால அது எங்களுக்கு மிகுந்த சந்தேகமாக இருக்கிறது. நம்முடைய படிவங்கள் பூரா ஒழுங்கா பதிவேற்றம் செய்யப்பட்டதா, நாளைக்கு நம்ம பேரே வாக்காளர் பட்டியலில் இருக்குமா இருக்காதா இல்லை இருக்காதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. ஆகவே இவ்வளவு சந்தேகமான ஒரு மக்களுடைய ஒரு அடிப்படையான உரிமை என்பது வாக்குரிமை. அதை இவ்வளவு சந்தேகத்துக்குரிய ஒன்றாக தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. இந்த SIR நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும், கைவிட வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம்.
உயிரி மருத்துவ கல்லூரி
அடுத்து அவ்வளவுதான். அடுத்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், மாநகராட்சி பணியாளர்களாகவே தங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கியமான கோரிக்கை. ஆனால் இது சம்பந்தமாக சுமூகமாக அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பிரச்சனையை இழுத்தடித்துக் கொண்டிருப்பது சரியல்ல. உடனடியாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை அவர்களை அழைத்து பேசி தீர்வு காணுவதற்கு முன்வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த மாநில குழுவின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்த விரும்புகிறேன். அதே மாதிரி இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் மருத்துவ
சுத்திகரிப்பு தொழிற்சாலை, உயிரி சுத்திகரிப்பு, உயிரி மருத்துவ கல்லூரி.
கழிவுகள் சுத்திகரிப்பு தொழிற்சாலை என்கிற பெயரில் நம்ம கந்தர்வக்கோட்டை தொகுதியிலே கொண்டு வருவதாக ஏற்கனவே ஒரு செய்தி என்பது இருக்கிறது. இது நிலத்தடி நீரை பாதிக்கும், நிலவளத்தை பாதிக்கும், அந்த பகுதி மக்களுடைய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதனால அந்த ஆலோசனையை தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே வற்புறுத்தி அந்த பகுதி மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த மக்களுடைய போராட்டத்தோடு உடனிருந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த சந்தர்ப்பத்தினுடைய வேண்டுகோள், அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பை வந்து எதிர்க்க வேண்டிய சிறுபான்மையினர், குறிப்பாக வக்ஃபு வாரிய தலைவர் MP Ramanathapuram MP கூட கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கல. ஆனா கம்யூனிஸ்டுகள் இவ்வளவு ஆக்ரோஷமா அது மேல நேர்முறை செய்யணும்னா சொல்லிட்டு இருக்கீங்க. சிறுபான்மையினர் வாக்கு கவர்றதுக்கான முயற்சியா?
சிறுபான்மை இந்த வாக்கு தேர்தல் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை எடுக்காது. இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே எங்களுக்கு மக்கள் ஒற்றுமை, மக்கள் நலன் என்பதுதான் அடிப்படையை தவிர தேர்தல் அரசியலுக்காக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வழக்கம் இல்லை. இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில் பல நூறு ஆண்டு காலமாக ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வது என்பது தேவையற்ற ஒரு விஷயம். எதற்காக அவர் வேறொரு இடத்துல இப்ப ஏற்றணும்னு எதுக்காக சொல்றாரு? ரெண்டாவது, அவர் சொல்லியிருக்கிற அந்த விளக்கு தூண் என்பது விளக்கு தூணே அல்ல, அது வந்து புவியியல் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய எல்லைக்கல் என்று சொல்லி இன்றைக்கு ஏராளமான விவரங்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இவர் எதை விளக்கு தூண்னு சொல்லி அதில் ஏற்ற வேண்டும் என்று சொன்னாரோ அது விளக்கு தூணே அல்ல என்று இப்போது விவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இப்படி இது இந்த மாதிரியான வழக்கமாகவே குறிப்பாக அந்த நீதிபதி GR Swaminathan அவர்கள் வழக்கமாகவே இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதுக்கு பல சம்பவங்கள் இருக்கு. இதன் மூலமாக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவது, இரு மதத்தை சார்ந்த மக்களிடையே ஒரு ஒற்றுமையின்மைக்கு குதகம் விளைவிப்பது போன்ற செயல்களுக்கு தான் இது வந்து பயன்படும். ஆகவே மக்கள் ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடாது. தீபம் வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய இடத்தில் ஏற்றப்பட வேண்டும். தீபம் ஏற்றதை யாரும் எதிர்க்கல, அவங்களும் எதிர்க்கல, நாங்களும் எதிர்க்கல, யாரும் எதிர்க்கல. எதுக்காக இப்போ ஒரு புதிய இடத்தை நீங்க வந்து ஏற்றணும்னு சொல்லி சர்ச்சையை உருவாக்குறீங்க? நீதிமன்றம் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சர்ச்சையை ஏற்படுத்தவில்லை. சர்ச்சையை உருவாக்கி இருப்பது நீதிபதி. அதனால அவர் வந்து இதே மாதிரி வழக்கமாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் மீது முறையாக நாங்கள் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியில் புகார் செய்வதாக நாங்கள் முடிவு செய்தோம். இந்த நீதிபதி தொடர்ச்சியாகவே மக்களுக்கு விரோதமான அல்லது மக்கள் மத்தியில் பகைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக பல தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அது வந்து நீதித்துறை ஒழுங்குக்கு உட்பட்டதாக அவருடைய நடவடிக்கைகள் இல்லை. ஆகவே அவர் நீதிபதியாக தொடரக்கூடாது என்கிற முறையில் முறையாக தலைமை நீதிபதியிடம் புகார் செய்வது கட்சியின் சார்பில் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
மாநில குழு கூட்டத்துல அத்தனை தொகுதிகளுக்கு போட்டி போறது அப்படின்னு ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கிறதா சொல்றாங்க.
தமிழ்நாடு முழுவதும் அகழி
சிங்கிள் டிஜிட்ல போட்டி போற கேட்கலாமா இல்ல டபுள் டிஜிட்ல போட்டி போற கேட்கலாமா?
கூடுதல் தொகுதியில் போட்டியிட கடந்த 2021 பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டதை விட கூடுதலான தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று எங்களுடைய மாநில குழு உள்ளது. மற்றதை பேச்சுவார்த்தை
எந்தெந்த தொகுதிகள் முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்றதா கேள்விப்படுறோம். எந்தெந்த தொகுதிகள்,
நாங்கள் முன்னுரிமை தொகுதிகள் தீர்மானிச்சோம்.
எத்தனை தொகுதிகள் தீர்மானிச்சீங்க?
அது நிறைய தொகுதிகளை தீர்மானிச்சிருக்கோம் சார். சிட்டிங் சீட்டு 2 உறுதி. கீழ்வேளூர், கந்தர்வக்கோட்டை 2 சிட்டிங் சீட் என்கிற முறையில் அது நாங்கள் உறுதியாக பெறுவோம். மற்ற தொகுதிகள் ஏன்னா பல கட்சிகள் இருக்கக்கூடிய நிலையில அது ஆன் the table தான் முடிவு பண்ண முடியும். இப்போ நாங்கள் கேட்குற தொகுதியை கிடைக்கின்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அதையே வேறு பல கட்சிகள் கேட்கலாம். எப்போதுமே பேச்சுவார்த்தையில தான் அது வந்து இறுதியாகும்.
இன்னைக்கு யூடிசி
கந்தர்வகோட்டை வந்து சிபிஎம் தான் போட்டிடுமா இந்த தேர்தலில்? கன்ஃபார்மா பண்ணிட்டீங்களா?
உறுதியா
இன்னைக்கு
திமுக எதிர்க்காதா?
அந்த தொகுதி வேணும் கேட்காத உங்கள்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை.
நாங்கள் போட்டியிடுவதும் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். எங்களுடைய சிட்டிங் சீட் அது, அந்த முறையில் நாங்கள் போட்டியிடணும், நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
சரி,
அதை நாங்கள் கோரி பெறுவோம்.
தற்போது சற்று முன்னர் வந்து யூபிசி வந்து ஒரு அறிக்கை, ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அனைத்து பல்கலைக்கழகமும் அனைத்து கல்லூரிகளிலும் மாணவர்களும் ஆசிரியர்களும் மூன்றாவது மொழி வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்திருக்காங்க.
இல்லை, கட்டாய மொழி திணிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. விருப்பப்பட்டு எத்தனை மொழியை கற்றுக்கொள்வதும் தவறல்ல. யாராருக்கு விருப்பம் இருக்கு எத்தனை மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். ஆனால் எந்த ஒரு மொழியையும் கட்டாயம் நீங்கள் இதை கற்றுத்தான் தீர வேண்டும் என்ற மொழி திணிப்பு நடவடிக்கையை நாங்கள் ஏற்கிறோம்.
இந்த மூணாவது மொழியா மாணவர்கள் கற்றுக்கலாம், ஓகே, ஆசிரியர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாங்க. இனிமே அவங்க காலேஜுக்கு போய் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
ஆசிரியர்
யூஎஸ்டி சுற்றறிக்கையை பார்த்துட்டு சொல்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள் வந்து அனைத்து தரப்பினர்னாலுமே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதுவும் ஆதரவான
இல்லை, நாங்கள் அதில் முற்றிலும் வேறுபடுவோம் சார்.
யார் சவுண்டு? பின்னாடி சவுண்டு யாரு?
கோயிலை நம்பி இருக்கக்கூடிய மக்கள், அதை சுற்றி குடியிருப்பவர்கள், அங்கே சிறு கடையை வைத்து வியாபாரம் செய்பவர்கள், அவங்க பூரா இந்துக்கள் தான். அது மாதிரி தேவாலயங்களுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்கள் அத்தகைய இதை பண்ணிட்டு இருக்காங்க. கொடுக்கிற தனியார் சொந்த நிலம் இருக்கு, அதில் இஸ்லாமியர்கள் குடியிருக்கிறார்கள். இந்த அனைத்து சமய நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு அந்த நிலத்தை சொந்தமாக்க வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோரிக்கை. அரசாங்கம் அதை ஏற்க மறுக்கிறது. அதற்கான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. கேரளாவில் எங்களுடைய EK Nayanar அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நாங்கள் அந்த மாதிரி சொந்தமாக்கியிருக்கோம். சொந்தமாக்கிறோம், இலவசமாக சொந்தமாக்கலாம். தொகையை தீர்மானித்து தவணை முறையில் பெற்றுக்கொண்டு அங்கே கோயிலுக்கு நிலமே கிடையாது. கேரளாவில் யார் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு சொந்தமாக்கியிருக்கோம். யார் குடியிருந்தார்களோ அவர்களுக்கு சொந்தமாக்கியிருக்கிறோம். அதனால் அங்கே எந்த கோயிலும் மூடப்படலை, ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. அதே அணுகுமுறையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதனால் நீங்கள் சொல்றதுலேருந்து முற்றிலும் வேறுபடுறோம்.
காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்து 5 பேர் குழு தேர்தல் இதுக்காக பேச்சுவார்த்தைக்காக சிஎம் போயிருக்காங்க, சந்திச்சு பேச்சுவார்த்தை இருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த குழு அமைச்சிருக்கோமா? சிஎம்மோட தேர்தல் பேச்சுவார்த்தை என்பது எப்போது தொடங்கும்?
இல்லை சார், என்ன குழுவெல்லாம் அமைக்கல. இன்னைக்கு தான் இந்த அரசியல் நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கோம். அதுக்கப்புறம் டைம் இருக்குன்னா
திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடாது.
இல்லை, அவங்க வந்து 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பதாக ஏற்கனவே அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசின் சார்பில், அமைச்சர்னா தனிப்பட்ட முறையில் இல்லை, அரசின் சார்பில் எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு எதற்கெல்லாம் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது, எத்தனை கோரிக்கைகளுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டு நிலுவையில் இருக்கிறது என்பதெல்லாம் ஏற்கனவே அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. மீதி நிலுவையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
சார், 4.5 ஆண்டு காலமா திமுகவோட சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அரசு அறிவித்துள்ள அந்த கோரிக்கைகள் வந்து அந்த அரசு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க சொன்னீங்க. அது வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கா? ஏன்னா டீசல் 30 ரூபா குறைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது மாநில அரசு தான் குறைக்க வேண்டியது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இப்படி ஃபுல்லாக வருவாயில 9 ரூபா குறைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. 4 ரூபா குறைப்போம். டீசல் பெட்ரோலுக்கு வந்து ஒரு 2 ரூபாய் இன்னும் குறைச்சிருக்காங்க, பாக்கி 2 ரூபா பாக்கி இல்லை. அதே மாதிரி வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட மாதந்தோறும் மின்கட்டணம் எடுப்போம் அந்த வாக்குறுதி எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான் வருது. இதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் வருதா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இப்போ நீங்க சொன்ன எதையும் நிறைவேற்றினதா அவங்க சொல்லல.
அதை
இதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளையும்
பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்க வந்து
பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் சார், அதுதான் அவரு சொல்றாரு.
எதை முதல் கையெழுத்து போட்டிருந்தாங்களோ அதையே அவங்க எடுக்கலையே.
பழைய பென்ஷன் திட்டம், மாதந்தோறும் மின் கணக்கீடு அளவெடுப்பது, இந்த மாதிரியான கோரிக்கைகள் இதெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள்.
மேற்கொண்டு நிறைய கடை வந்துருச்சு
இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கட்சி அரசை கேட்டுக்கொள்கிறது.
சார். நாங்க ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்து வந்து இந்த மதுவெல்லாம் ஒழிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அது கடை கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதான் நீங்க வந்து
வீதிக்கு ஒரு எஃபர்ட் பார் வரும் போல தெரியுது.
இல்லை இல்லை, மதுவை ஒழிக்கிறதா அவங்க ஒன்றும் சொல்லல. நாங்கள் மது கடைகளை இங்க கையில இருக்கு சார், எடுத்து பாருங்க.
படிப்படியாக குறைக்கப்படும் சொன்னாங்க.
இருக்கு இருக்கு.
மது கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்போம் என்பது அவர்களுடைய வாக்குறுதி.
அவர் மாதிரி குறைச்சிருக்காங்களா?
படிப்படியாக கூடுதல்
அந்த மாதிரி
சார்
படிப்படியாக குறைக்கும்.
குறைச்சிருக்காங்களா
சொல்ல விடுங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்டதுக்கு தானே பதில் சொல்லிட்டு இருக்கேன். மது கடைகளுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்போம் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூறுகிறது.
நிறைவேற்றிருக்காங்களா?
சொல்லப்போனால் மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்கிறது நாங்க தான்.
நாங்க ரிசல்ட் தான் கேட்கிறோம், ரிசல்ட் தான் கேட்கிறோம்.
அது உங்களை யாரும் குற்றம் சொல்லல, உங்களை யாரும் குற்றம் சொல்லல.
பண்ணாங்களா பண்ணலையா? அப்ப கூடுதலா திறந்துட்டாங்க.
கூடுதலா டாஸ்மாக் கடையை திறக்கிறதுக்கு பதிலாக எஃபர்ட் பாருங்கிற பேர்ல வீதிக்கு ஒன்று திறந்துட்டு இருக்காங்க. 10 நாளைக்கு ஒரு எஃபர்ட் பார் ஓப்பன் பண்றாங்க. இப்போ நம்ம மாவட்ட செயலாளர் தலைமையில ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டம் பண்ணி கைதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா,
அதுல இருந்து 5 கிலோமீட்டர்ல மறுபடியும் நாளைக்கு
அதுக்கு பக்கத்துலயே 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்குள்ள இன்னைக்கு ஒரு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து மதுவை வந்து கூட்டிட்டு தான் போறாங்க. வந்து குறைக்கிறதுக்கு உண்டான ஐடியாவே ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லையே.
இல்லை இல்லை, அது அவர்கள் கொடுத்த வாக்குறுதி. அதாவது மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்போம் என்பது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி.
கூட்டணி நீங்க தானே சொல்றீங்க.
அதை ஏங்க நான் என்ன சொல்ல வர்றேன், ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லி முடிச்சு ஒன்று கேளுங்க.
நான் தான் குறைக்கணும்னு தானே சொல்றேன். நீங்க சொல்றது தான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கொடுத்த வாக்குறுதி குறைப்போம்னு, கடையை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க, படிப்படியாக குறைக்கணும். நீங்க இன்னும் 6 மாதம் தான் இருக்கு, அதுக்குள்ள குறைக்கணும். குறிப்பாக கோயில், பள்ளிகள், மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள பகுதிகள், பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடியது, குறைஞ்சபட்சம் இந்த மாதிரியான இதை கணக்கெடுத்தாவது குறைக்க வேண்டும், உடனடியாக குறைக்க வேண்டும் நான் கேட்டுக்கிறேன்.
டிமாண்ட் பண்றீங்களா சார்?
அதாவது நீங்க சொல்றது நடக்கல. அதே தரையில இறங்கி போராட்டம் பண்ற மாவட்ட செயலர் கைது செய்யப்படுறாரு, தாக்கப்படுறாரு. கூட்டணி தர்மம் என்ன இருக்கு?
இல்லை, போலீஸ் வந்து அனுமதி இல்லாமல் போறான்னா கைது பண்றது என்பது வழக்கமான ஒன்று சார், அது ஒரு பிரச்சனை இல்லை. கோரிக்கை தான் எங்களுக்கு முக்கியம். கைது பண்றது, சிறையில போடுறது, அதெல்லாம் நாங்கள் கொஸ்டினே பண்றது இல்லை.
தாக்குதல் நடத்துறது
சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை நீங்க எடுங்க. கோரிக்கையினுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், அதுல தான் நினைக்கிறோம்.
சார், எதிர்கட்சி சொல்லலாம் சார், நீங்க சொல்லலாம்.
இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு
நான் தான் சார் சொல்றேன், நாங்கள் சட்டப்படி காவல்துறை அனுமதி இல்லாமல் நாங்கள் நடத்துகிறோம்.
நம்ம நடக்கலையே சார்.
அதுக்கு சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கிறது அவங்க உரிமை. கோரிக்கையை பொதுமக்கள் நலன் சார்ந்து எழுப்புறது எங்கள் உரிமை. நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துவோம், தடையை மீறி நடத்துவோம்.
எந்த போராட்டத்துக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்லை சார். ஆனா தாக்குதல் அப்படிங்கிறது மட்டும் அதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தோம்னா எப்படி அனுமதி கொடுப்பாங்க? எந்த போராட்டத்துக்குமே அனுமதி கொடுக்கறது இல்லை.
இல்லை அப்படி இல்லை, இப்போ நிறைய போராட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலன்ற நிலைமை இப்போ கிடையாது. அதுல எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ தினமும் போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம். எல்லா போராட்டம் அனுமதி இல்லாமல் நடத்துகிறோம்.
இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க, உத்தரவு ஒன்று தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. டாஸ்மாக் கடைக்கு பக்கத்தில் உள்ள பார், அதுல வந்து 24 மணி நேரம் மது விற்பனை நடக்குது. அது சம்பந்தமா வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து சர்ப்ரைஸ் செக்கிங் போய் நடவடிக்கை எடுத்து அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். அதில் நம்ம எப்படி பார்க்கணும்? ஏன்னா 24 ஹவர்ஸ் தாராளமா எது கிடைக்குதோ இல்லையோ, மருந்துலாம் கிடைக்குதோ இல்லையோ, இது கிடைக்குது.
24 மணி நேரம் இல்லை, மதுக்கடைகள் எப்போ திறக்கணும் எப்போ மூணுன்றது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு உத்தரவு என்பது இருக்கு. பட் இது ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லாத விஷயம்.
ஒரு
24 மணி நேரம் நடக்குதா இல்லையானு எங்களுக்கு தெரியல, விசாரிச்சு தான் சொல்லணும். நீங்கள்
கடந்த அதிமுக
ஏழை
சொல்றீங்க,
ஆட்சியில வந்து மதுக்கடை எதிர்த்து வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் களத்தில் பரங்கி போராடினாங்க.
இல்ல, அது வந்து டவுனு கொடுக்குற மாவட்ட செயலாளர் நிறைய எம்எல்ஏ தெரியும். அவங்க மனசாட்சியை கொடுத்துருக்காங்க. 24 மணி நேரம் கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது அவங்க மனசாட்சியை விட்டுட்டேன்.
கடந்த அதிமுக ஆட்சி கடுமையான போராட்டங்கள் நடத்தினாங்க, நிறைய கடைகள் மூடினாங்க.
நாங்கள் அந்த பக்கமே போறது
இப்போ திமுக ஆட்சியில வந்து அதே இடத்துல வந்து மறுபடியும் மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு, கூடுதலாகவும் மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல.
நான் தான் இப்போ இவ்வளோ நேரம் அதானே சொல்றேன். கடைகள்
அது ஒரு தீவிரமா இல்லையே. அதிமுக இருக்கும்போது தீவிரமா இருந்தது. இப்போ கூட்டணி கட்சி இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியா இருக்கு.
இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது
கூட்டணி
சார், அப்படி இல்லை. ஏழை எளிய மக்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி போராடும், என்னைக்குமே தெருவில் இறங்கி போராடும், கைது குற்றாதுன்னு சொல்றீங்க. ஸ்டேட்மெண்ட் டாஸ்மாக்ல வேலை பார்க்குறவங்க எச்சில் பாட்டு வாங்கணும். இப்போ அரசு, உங்க அரசு திமுக கூட்டணி அரசு வந்து உத்தரவு போட்டு அவங்க தெருவில் இறங்கி தொடர்ந்து போராட்டு வராங்க. இது வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கா? இல்லை தெருவில் போராடு
பாட்டில திரும்ப வாங்க
சார். அது விவசாயிகளுடைய கோரிக்கை. அவன் அங்கங்கே போய் குடிச்சிட்டு வயலில் பூரா போட்டு விவசாயிகள் உழவடை செய்கிற போது வேலை செய்கிற போது காலில் குத்தி எத்தனை பேர் செப்டிக் ஆகி, அதனால் அது பாட்டில் கொடுக்கறவன் தான் திரும்ப கலெக்ட் பண்ணணும். அது கரெக்ட்.
குடிக்கிறவங்க போட்டா பரவாயில்ல, குடிக்கிற விவசாயி குடிக்கிறாங்க, ஏழை மக்கள் குடிக்கிறாங்க, ஒரு முட்டாள் குடிக்கிறாரு.
அதில் சார் யாராக இருந்தாலும் பாட்டில் திரும்ப கலெக்ட் பண்ணுறது என்பது பாதுகாப்பானது. அந்த ஊழியர்கள் வந்து அது ஒரு பணிச்சுமை என்கிற முறையில் பார்த்து அது எதிர்த்து இருக்கிறாங்கன்னா அது வேற, அதுக்குரிய மாற்று ஏற்பாடு பண்ணணுமே தவிர பாட்டில் திரும்ப கலெக்ட் பண்ணுறது என்பது தான் சரியானது.
சார் நீங்க சொல்றது சரிதான் சார்.
இல்லைன்னா அங்கங்கே போட்டு மண்ணை பூரா பாட்டில் போட்டு மண்ணை கெடுக்கிறது, விளைநிலத்தை கெடுக்கிறதுன்றது தான் நடந்துட்டு.
நீங்க சொல்றது எல்லாமே வரவேற்கத்தக்கதான். என்ன நடந்துருக்குன்னா, டாஸ்மாக் கடையில விற்பனை இருக்காங்க. ஒரு 1000 பாட்டில் அன்னைக்கு ஷாப் வந்துச்சுன்னா 1000 பாட்டிலுக்குள்ள பணத்தை முன்னாடியே பிரிச்சுக்கிறாங்க. விற்பனையாளரோட பணத்தை கட்டணுங்கிறாங்க. ஆனா அந்த கடையில விற்கப்பட்ட மது பாட்டில் மட்டும் தான் அந்த கடையில வாங்க முடியும். இன்கேஸ் செல்லர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு அதை ரிட்டர்ன் போனாலும் அந்த பாட்டிலுக்கு இவங்க பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை.
ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க சார்.
இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியல சார். நீங்கள் வந்து அந்த டாஸ்மாக் கொஞ்சம் இருங்க,
இல்ல இந்த முந்தாள் கூட இல்ல, முந்தாள் கூட பூக்கொண்டையில போராட்டம் பண்ணாங்க தோழர்கள்.
அதான் ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு காரணம்.
டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள்ட்ட கேளுங்க. இந்த என்ன டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, இந்த என்னது இப்போ சொல்கிறாரு, ஒரு மதுக்கடை சம்மந்தமான ஆழம் அகலம் டோட்டல் விஷயத்தை பூரா ரெண்டு கடை என்ன பண்ணுறது நான்?
இல்ல கேட்டு முந்தாள் கூட பூக்கொண்டையில போராட்டம் பண்ணாங்க. இந்த தோழர்கள் தான் போராட்டம் பண்ணாங்க. இல்ல
அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இதை கேளுங்க, அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
சார், இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லை சார்.
இது ஒரு பீப்புள்ஸ்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி தோழமை கட்சியில இருக்கு. நீங்க இதெல்லாம் ஒரு ஆட்சியில இருக்க கூட்டணி கட்சி ஒரு நிர்பந்தம் பண்றாங்க, தொழிலாளர்கள் சட்டத்தை திரிக்கிறாங்க, அதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேது உங்களுக்கு கேள்விகள்.
சார். நான் தான் எதிர்ப்பு தானே தெரிவிச்சுட்டு இருக்கேன். இப்ப என்ன சொன்னேன்?
இப்ப தெரியாதுன்றீங்களா? நீங்க தெரியாதுன்றீங்க, இது மாதிரி சட்டம் எல்லாம் தெரியாதுன்றீங்க.
ஆ? ஆமா சார், உள்ளுக்குள்ள என்ன நடக்குது எனக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொரு தொழில் சார்ந்த துறை சார்ந்த சகலமும் ஒரு மனுஷனுக்கு தெரியுமா? அந்த துறையில இப்ப இந்த எங்க திருச்செல்வன் இங்க இருக்காரு, அவர் கூப்பிடுறேன், 1.5 மணி நேரம் உங்களுக்கு அதை பத்தி பேசுவாரு.
ஓகே ஓகே சார்,
ஏன்னா அவர் அதே தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்.
26 தேர்தலில்
அதனால வந்து
தமிழக வெற்றி கழகம் ஒரு மேஜர் ஃபேக்டரா ரோல் பண்ணுவோம் அப்படின்னு அரசியல் பங்காளர்கள் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ ஒரு 2-4 பேர் சர்வே எடுத்ததுலேயே வந்து 25% மேல ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புலாம் போடுறாங்க. அதை நம்ம கருத்து கணிப்பா எப்படி பார்க்குறோம்? விஜய் வந்து மேஜர் ரோல் கிரியேட் பண்ணுவாங்க.
கிரியேட் பண்ணுவாரா இந்த தேர்தலில்?
அதாவது இந்த கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு, அதே மாதிரி சமூக ஊடகங்கள்ல கருத்தை உருவாக்குவது, இந்த மாதிரியான எல்லா விதமான தந்திரங்களையும் பணத்தை கொடுத்தால் அபரிமிதமான பணம் வச்சிருக்கிற யாராலையும் இது பூரா செய்யக்கூடிய காரியம்தான். யதார்த்தமாக 26 தேர்தலில் என்ன ரிசல்ட் வருதோ அப்போதான் உண்மை தெரியும். அதனால் இப்போ வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு திணிப்பை வச்சுக்கிட்டுலாம் தவெக சம்பந்தமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது, அவராலே வர முடியாது. என்னை விடுங்க, திரு விஜய் அவர்களாலே ஒரு முடிவுக்கு வர முடியாது.
இல்லை, நீங்க மூத்த அரசியல்வாதி, அப்படிங்கிற முறையில தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட மூமெண்ட் எப்படி இருக்கும்? 26 எலெக்ஷனுக்கும் அந்த கட்சி இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கணிப்பு மூத்த அரசியல்வாதி முறையில.
அது தேர்தல் அவரே சொல்லியிருக்காரு, தேர்தல் முடிவை பொறுத்ததுன்னு. 26 தேர்தல் முடிவை பொறுத்து தான் தவெக இருக்குமா இல்லையான்றதை அவரே சொல்லியிருக்காரு. அதனால தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்ப்போம் இருக்குமா இல்லையான்றது நீங்க அவரே சொல்லிட்டாரு. வெற்றி பெற்றா இருப்பாரு, இல்லைன்னா இல்லைன்றது தானே. ஏன்னா அவருக்கு ஒரு மாற்று தொழில் இருக்கு, அதனால அவர் இதை பற்றிலாம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
சார், தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் தோல் நின்று எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கறது கம்யூனிஸ்ட் கட்சி தான் பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா தலைவர்கள் வந்து ஒரு பேரளவுக்கு ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. கூட்டணி கட்சியில இருக்க அவங்க போய் நிர்பந்தம் பண்ணி ஒரு டிமாண்ட் எதுவும் வைக்கிறதுல ஒரு வெளியில ஒரு அறிக்கை மாதிரி விட்டுட்டு விடுறாங்க அப்படின்ற ஒரு தாட்டு போயிட்டு இருக்கு சார்.
இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. எங்கள் எம்எல்ஏ தான் அது நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், கட்சியும் எதிர்த்தது, எங்கள் எம்எல்ஏக்களை எதிர்த்தாங்க. அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. நாங்கள் தோழமை கட்சியாக தான் இருக்கோம், அவங்க கொண்டு வந்தது தான். மக்களுக்கு பாதிப்பு வருது, கல்வித்துறைக்கு பாதிப்பு வருது, அல்லது மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அதில் நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம். அப்படி தான் கடந்த 4.5 ஆண்டு காலம் இருந்திருக்கோம். வேலை நேரத்தை மாற்றிய போது, சாம்சங் பிரச்சனையில், இந்த மாதிரி நான் வரிசையாக பட்டியலிட முடியும். அதனால் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை சார்.
அதாவது எல்லாத்துக்குமே போராட்டம் என்பது இல்லை. சில இதை சொன்னாவே செஞ்சிருவாங்கன்னா அது எதுக்கு போராடணும்? சட்டமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்தோம் நாங்கள், எங்கள் இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கலன்றதை கடிதமாக முதலமைச்சர் கொடுத்தோம், அவங்க வாபஸ் ஆகிட்டாங்க. நல்லது. அது போராடி தான் ஆகணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்ம
காரியம் கோரிக்கை ஏற்கப்படுதா இல்லையா, என்ன விதத்தில்ன்றது கோரிக்கையினுடைய தன்மையை பொறுத்து, அரசினுடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்கிறது. சில விஷயத்த சொன்னாவே செய்கிறாங்கன்னா அதுக்கு எதுக்கு நாங்கள் போறோம்னா?
தமிழகத்துல வந்து தமிழ் வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு சைடு வந்து போராட்டம் நடத்தினாலும், ஒரு கடந்த மாதம் வந்து உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வுல 85,000 பேர் தமிழிலே ஃபெயில் ஆயிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்? அவங்க தான் வந்து
ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். அதை யாரை குத்தம் சொல்றது? வாத்தியாரை குத்தம் சொல்றதா, சொல்லிக் கொடுத்தவங்களை குத்தம் சொல்றதா, அந்த காலத்தில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்களை குத்தம் சொல்றதா? ரொம்ப வருத்தமான விஷயம்தான். வேற என்ன அது சொல்றது நான்? ரைட்.
தமிழக சொல்றேன் சார், தரமான ஆசிரியர் வச்சிருக்கோம், தரமான கல்வியை கொடுக்குறோம், தரமான இதை கொடுக்குறோம், தடுக்கிறாங்கன்றத இல்லதான் சார் சொல்றேன்.
அது இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு அவர் எழுப்புற பிரச்சனை அது இல்லை.
இப்ப அவங்க டீச்சர்ஸ் நடத்துறாங்க, மாணவர் படிக்க போறான். மாணவர் டீச்சருக்கே தமிழ் தெரியல, மாணவர் எப்படி படிப்பான்?
இல்லை, தமிழ் தெரியாம இல்லை சார், குறிப்பிட்ட தேர்வுத்தாள் பாஸ் பண்ணலன்றதுனால அவங்களுக்கு தமிழ் தெரியலன்னு அர்த்தமா?
தேர்வு தமிழ் தான் சார் இருக்கு
குறிப்பிட்ட தேர்வுல ஃபெயில் ஆகிட்டா அவருக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம்?
சார்.
என்ன நீங்க கேட்குறீங்க சார்?
மற்ற சப்ஜெக்ட்லாம் பிரச்சனை இல்லை, தமிழ் தேர்வு தமிழ் தான் எழுத போறாங்க, தமிழ் படிச்சவங்க தமிழ்லயே வந்தவங்க, அதுக்கு அவங்களுக்கு முடியல.
இருக்கட்டும், சார். கேள்வித்தாள் எப்படின்றது தான் பாயிண்ட். அந்த கேள்வித்தாள் தோழர், கேள்வித்தாளே பல பேர் பாஸ் பண்றாங்க, பல பேர் ஃபெயில் ஆகுறாங்க.
கேள்வித்தாள் தான்.
அது இயல்பா நடக்கிறது. இதுல ஒரு 85,000 பேர் என்பது ரொம்ப அதிர்ச்சி தரத்தக்க ஒரு தகவலா இருக்கு.
85,000 பேர் தான். அதான்.
அதனால தான் நான் சொன்னேன், வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். சம்பந்தப்பட்டவர்களும் சமூகமும் கவலைப்பட வேண்டிய விஷயம்.
Okay sir.
Okay, thank you sir. Thank you.